திடீர்னு பார்லிமெண்ட்ல எந்திரிச்ச ராகுல் காந்தி அவருடைய போன் இருக்கு பாத்தீங்களா, அந்த போன் எடுத்து காமிக்கிறார். அந்த போனை காமிச்சிட்டு மேக் இன் இந்தியா திட்டத்துல இந்த போன் இந்தியாவுல தயாரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா மேக் இன் இந்தியா திட்டம் அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய போலியான விஷயம். ஒரு ஆண்டுக்கு நாலு லட்சம் கோடிக்கு மொபைல் போன் இந்தியாவுல தயாரிக்கப்படுது. முழுக்க முழுக்க மேக் இன் இந்தியா திட்டம் சக்சஸ்னு மோடி சொல்றாரு. இது முழுக்க முழுக்க நூறு சதவீதம் பொய் அப்படின்னு ஆதாரப்பூர்வமா நிரூபிச்சிருக்கார்.
Even though we are saying we assemble, we make this mobile phone in India, that is not a fact. This phone is not made in India. This phone is assembled in India. All the components of this phone are made in China. The network that has produced this phone is made in China, is owned by China.
இந்தியாவினுடைய முன்னாள் ரிசர்வ் பேங்க் கவர்னர் ரகுராம் ராஜன் மிக தெளிவாக இந்த மோடி அரசாங்கம் மேக் இன் இந்தியா திட்டங்கிற பேர்ல ஒரு டுபாக்கூர் திட்டத்தை செயல்படுத்திட்டு இருக்காங்க. இது முழுக்க முழுக்க ஃபேக்கான ஒரு விஷயம். இதனால இந்தியாவுக்கு மிகப்பெரிய பின்னடைவு தானே தவிர எந்த லாபமும் கிடையாதுன்னு ஆதாரப்பூர்வமாக நிரூபிச்சிருக்கார். இது குறித்து அவர் ஒரு டீட்டெயிலான அறிக்கையும் வெளியிட்டிருக்கார். அப்படி ரகுராம் ராஜன் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையை படிச்சு பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. அதுல பல கேள்விகள் வந்து எழுந்திருக்கு. குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு இந்தியாவில் பல திட்டங்களை மேக் இன் இந்தியா ஸ்கீம்ஸுக்கு கீழே மோடி அரசாங்கம் கொண்டு வந்தது. மோடி அரசாங்கம் கொண்டு வந்த எல்லாமே இந்தியாவினுடைய லேபர் மார்க்கெட்டையே சரிவை நோக்கி தள்ளி இருக்கு. இந்தியர்களை ஒரு மலிவான கூலிகளாகவும் ஸ்கில்லே இல்லாத லேபராக மாத்துறதுக்கான வேலை அப்படின்னு ஆதாரம் வெளிவந்திருக்கு. மேக் இன் இந்தியா திட்டங்கிற பேர்ல மோடி அரசாங்கம் எது மாதிரியான போலி பொருளாதார கொள்கைகள் வச்சிட்டு இருக்காங்க, இது எப்படி இந்தியர்களுக்கு நேரடியாக பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. நேற்று பார்லிமெண்ட்ல எந்திரிச்ச ராகுல் காந்தி திடீர்னு பல விஷயங்களை பத்தி ரொம்ப ஆதாரப்பூர்வமா பேசியிருக்கார். வழக்கமா பாத்தீங்கன்னா ராகுல் காந்தி வந்து பார்லிமெண்ட் ஸ்பீச் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்பீச்சா தான் இருக்கும். இந்த தடவையும் பாத்தீங்கன்னா ஜனாதிபதியினுடைய பிரசிடென்ஷியல் அட்ரஸுக்கு பிறகு அந்த பிரசிடென்ஷியல் அட்ரஸை மையமாக வச்சு சில விஷயங்களை அவர் பேசுறாரு. அதுல பேசும்போது சொல்றாரு, மோடி அரசாங்கம் ரொம்ப பெருமையா ஒரு விஷயத்த பேசுறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சுல இந்தியாவுல மொபைல் போன் உற்பத்தி அப்படிங்கிறது பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி தான் இருந்துச்சு. ஆனா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல, அதாவது கடந்த பினான்சியல் இயர்ல நாலு லட்சத்தி பத்தாயிரம் கோடிக்கு இந்தியாவில் மொபைல் போன் உற்பத்தி அதிகமாயிருக்கு. கிட்டத்தட்ட இருநூறு மடங்கு அதிகமாயிருக்கு மோடி அரசாங்கத்தால. இது மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிற மாதிரி தொடர்ச்சியாக ஒரு ப்ரொஜெக்ஷன் பண்றாங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் மோடியினுடைய கனவு திட்டமான மேக் இன் இந்தியா திட்டம். மேக் இன் இந்தியா திட்டம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க இந்தியாவில் உற்பத்தியை உருவாக்கியிருக்கு. பெரும்பாலான பொருட்கள் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி பண்ணாம இந்தியாவிலேயே உற்பத்தியாகி இந்தியாவினுடைய பெருமையை காப்பாத்திருக்கு, வேலைவாய்ப்பை ஏற்படுத்தியிருக்கு, இந்தியாவுக்கான வருமானத்தை கூட்டியிருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப பேசியிருக்காங்க.
இது எல்லாமே பொய், இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய சதி வேலை இருக்கு அப்படின்னு சொல்லி தான் ராகுல் காந்தி அவருடைய போனை எடுத்து காமிச்சு, மொபைல் போன் உற்பத்தியில நீங்க வந்து எப்படியெல்லாம் ஏமாத்திருக்கீங்க, நீங்க சொல்றீங்க நாலு லட்சம் கோடி வந்து உற்பத்தி அதிகமாயிருச்சுன்னு சொல்றீங்க, அதே சமயத்துல இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி ஆயிட்டு இருந்த மொபைல் போனுடைய எண்ணிக்கையும் ரொம்ப அதிகமாயிருச்சு அப்படிங்கிறாங்க. அதுல குறிப்பா என்ன சொல்ல போனா, இந்தியாவில் பாத்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தாறு கோடி ரூபாய் எக்ஸ்போர்ட்டா இருந்தது. இப்போ கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடி ரூபாயாக எக்ஸ்போர்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு கடந்த அஞ்சு வருஷத்துல அப்படின்னு சொல்லி மோடி அரசாங்கம் வந்து ரொம்ப பெருமையா பேசுறாங்க. குறிப்பா யூகே, நெதர்லாண்டு, ஆஸ்திரியா, இத்தாலி இது மாதிரியான பல நாடுகளுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு இந்தியாவில் உற்பத்தி ஆகி மொபைல் போன் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே மேக் இந்தியா திட்டம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, மோடி அரசாங்கம் குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு இந்தியாவில் மொபைல் போன் உற்பத்தி பண்றதுக்காக இந்த மேக் இன் இந்தியா திட்டத்துக்கு கீழே ஒரு ஸ்கீம் கொண்டு வர்றாங்க. ப்ரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ் ஸ்கீம்ஸ் அப்படிங்கிறாங்க. அதாவது இந்தியாவில் உற்பத்தி செய்யப்பட்டால் அந்த நிறுவனங்களுக்கு பல இன்சென்டிவ்ஸ், அதாவது பண ரீதியாக சில சலுகைகள் கொடுக்கப்படும் ஒரு ஸ்கீமை கொண்டு வர்றாங்க. அந்த ஸ்கீமின் அடிப்படையில் தான் இந்தியாவினுடைய வளர்ச்சி வந்து மொபைல் போன் உற்பத்தியில கூடுச்சு அப்படின்னு மோடி அரசாங்கம் சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே நடந்தது என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் இந்தியாவில் மொபைல் போன் உற்பத்தி பண்றதுக்கு மிகப்பெரிய நிறுவனங்கள் வரவே இல்லை. ஒரு சில நிறுவனங்கள் வந்தாலும் அவங்க தென்னிந்தியாவில் மட்டும்தான் வந்தாங்க, வட இந்தியாவில் சுத்தமாக வரல. இதுக்கு அவங்க சொல்லக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா, ரொம்ப புவர் லேபர், புவர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், பொலிட்டிக்கலாக சில வட இந்தியாவில் சில மாநிலங்களில் ரொம்ப இன்ஸ்டேபிளாக இருக்கு. இது மாதிரி பல காரணங்களை வந்து அவங்க அடுக்கிட்டே போறாங்க. அது மட்டும் இல்லாமல் இம்போர்ட் டியூட்டிஸ் அதிகமாக இருக்கு, பல பிரச்சனைகளை வந்து அவங்க வந்து சொல்றாங்க. மோடி அரசாங்கம் என்ன பண்ணுது அப்படின்னா, இதை எப்படி சரி செய்யலாம் அப்படின்னு பார்த்துட்டு அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி ஆகக்கூடிய மொபைல் ஃபோன், எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸு, லேப்டாப்புக்கு தேவையான பொருள், இதுக்கான இம்போர்ட் டியூட்டி அதிகம் பண்ணிட்டாங்க. அதாவது வெளிநாட்டிலிருந்து வாங்கினா அதிகமான கட்டணங்களை செலுத்தி தான் இதை வாங்க முடியுங்கிற நிர்பந்தத்தை ஏற்படுத்துறாங்க. இந்த நிர்பந்தம் ஏற்பட்டதால வெளிநாட்டிலிருந்து நேரடியாக லேப்டாப்பையோ நேரடியாக மொபைல் போனையோ வாங்குறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கிறதுனால இந்தியாவிலேயே உற்பத்தி பண்ணலாம், அதுக்கு சில ஸ்பெஷல் ஸ்கீம்ஸ் கொடுக்கப்படும். அதனுடைய ஸ்கீம்ஸ் தான் ப்ரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ் ஸ்கீம்ஸ். இந்த ஸ்கீம்ஸ் அடிப்படையில் நீங்கள் இந்தியாவில் வந்து உற்பத்தி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நாங்கள் வந்து உங்களுடைய டோட்டல் ரெவன்யூவில் ஒரு அமௌண்ட்டை வந்து இன்சென்டிவாக கொடுப்போம்னு இந்திய அரசாங்கம் கொண்டு வருது. வெளிப்படையாக பார்த்தா ரொம்ப நல்ல ஸ்கீம் மாதிரி தான் தெரியுது. எதுக்கு வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணணும், இந்தியாவிலிருந்தே ஒரு மொபைல் ஃபோன் உற்பத்தி பண்ணால் என்ன பிரச்சனை, உற்பத்தி பண்ணுங்க, நாங்கள் ஸ்கீம் தர்றோம், நாங்கள் பணம் உங்களுக்கு அளவு two percentage to five six percentage வரைக்கும் உங்களுக்கு இன்சென்டிவ்ஸ் தரணும்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கு, இந்த திட்டமெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு தான் நாமளும் ஆரம்பத்தில் நினைச்சோம். ஆனால் நடந்தது என்ன அப்படின்னா, குறிப்பாக ரிசர்வ் பேங்க் கவர்னர் ரகுராம் ராஜனும் ராகுல் காந்தி சொன்ன அந்த விஷயங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ரெண்டுக்குமான பொருத்தம் என்ன அப்படின்னா, இந்தியாவில் தயாரிக்கப்பட்டு இந்தியாவுக்கு உள் விற்கப்பட்டும் அது மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி ஆகக்கூடிய செல்போன் இருக்கு பார்த்தீங்களா, இந்த செல்போனுடைய மொத்த தொகை நாலு லட்சம் கோடிக்கு மேல ஒரு ஆண்டு உற்பத்தி அப்படிங்கிறாங்க. இந்த நாலு லட்சம் கோடி ரூபாய்க்கான உற்பத்தி இருக்கு பார்த்தீங்களா, இந்த உற்பத்தி செய்யக்கூடிய மொபைல் போன்களுக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் சொல்லக்கூடிய அனைத்து ஸ்பாட்டுமே அனைத்து பார்ட்ஸ்களும், அதாவது உள்ள இருக்கக்கூடிய செமி பார்ட்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, இது எல்லாமே வெளிநாடுகள்ல இருந்தா இறக்குமதி பண்ணப்படுறது. குறிப்பா சைனா மாதிரியான நாடுகள் இருந்தா இறக்குமதி பண்றாங்க.
இந்தியாவில் எந்த உற்பத்தியுமே இல்லை அப்படிங்கிறாங்க. அதாவது ஒரு மொபைல் ஃபோனுக்கு தேவையான ஒட்டுமொத்தமாக உள்ள இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள், ரொம்ப குறிப்பாக சொல்ல போனால் அதனுடைய டிஸ்பிளே ஸ்க்ரீனாக இருக்கட்டும், கேமராவாக இருக்கட்டும், பேட்டரியாக இருக்கட்டும், சர்க்கியூட் போர்டாக இருக்கட்டும், இது மாதிரி பல விஷயங்கள். ஒரு ஃபோனு இருக்குது அப்படின்னா அந்த ஃபோனுக்கான எல்லா பார்ட்ஸையுமே தனித்தனியாக உதிரியாக சைனாலிருந்தும் கொரியாவிலிருந்தும் வேற வேற நாடுகள்லேருந்து இம்போர்ட் தான் பண்ணுறாங்க, இறக்குமதி தான் பண்ணுறாங்க. அப்படி இறக்குமதி பண்ணி இந்தியாவில் வச்சு இதை அசம்பிள் பண்ணி வெளிநாட்டுக்கு விற்கிறாங்க. இதுல என்ன நடந்திருக்கு அப்படின்னா எதையுமே இந்தியா மேக் இன் இந்தியா திட்டத்திற்கு கீழே உற்பத்தியே பண்ணலை அப்படிங்கிறாங்க. அப்ப மோடி அரசாங்கம் என்ன சொல்லுச்சு? எப்பா நாங்கள் உற்பத்தி பண்ணுவோம்ப்பா, எதுக்காகப்பா வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி பண்ணணும் செல்போனை போய் இங்கேயே உற்பத்தி பண்ணா நாங்கள் ஒரு சலுகைகள் கொடுக்குறோம், அதனோடாக வெளிநாட்டுகளுக்கு ஏற்றுமதி பண்ணலாம், நிறைய வேலை வாய்ப்பு உருவாகும் அப்படின்னு தான் அவங்க சொன்னாங்க. இது ரொம்ப சந்தோஷமான விஷயமா தான் இருந்துச்சு, இந்தியாவுக்கு ஒரு முன்னேற்றமா இருக்குன்னு தான் நாமளும் எதிர்பார்த்தோம். ஆனா இவங்க உற்பத்தியே பண்ணலை, எல்லாத்தையும் வாங்கி இந்தியாவில் அசம்பிள் பண்றாங்க. இப்போ இந்தியாவுடைய டெக்னாலஜி, இந்தியாவுடைய ஸ்கில்டு லேபர் எல்லாமே ஒட்டுமொத்தமாக நாசமாயிருக்கு. அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு செல்போனுக்கு தேவை ஒரு கேமரா இருக்குன்னு வச்சுங்களேன், செல்போனில் ஒரு அட்வான்ஸ்டு கேமரா, அந்த கேமராவை நம்மளே தயாரிச்சாதான் ஸ்கில்லான லேபர் ஃபோர்ஸை உருவாக்க முடியும். நம்மளே ஒரு சர்க்கியூட் போர்டை உருவாக்கினா தான் ஒரு ஸ்கில் லேபர் ஃபோர்ஸை உருவாக்க முடியும். நம்மளே அதுக்கு தேவையான பேட்டரி உருவாக்கினா தான் ஒரு ஸ்கில்டு லேபர் ஃபோர்ஸ் உருவாக்க முடியும். அப்பதான் ஒரு ப்ராடக்ட் அப்படிங்கிறது இந்தியாவில் உருவாக்கப்பட்டது, இந்தியர்களால் உருவாக்கப்பட்டது, இதனுடைய மூலக்கூறுகளின் அடிப்படையில் இந்தியாவிலேயே உருவாக்கப்பட்டு ஒரு ஃபோன் இந்தியாவிலிருந்து வெளிநாடுகளுக்கு விற்கும் போது மட்டும்தான் இந்தியாவுக்கு லாபம். மொத்தமா வெளிநாட்டிலிருந்து ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் இறக்குமதி பண்ணிட்டு வந்து அப்படியே இங்க தயாரிச்சு இங்கிருந்து அப்படியே மொத்தமா வெளிநாடுகளுக்கு, குறிப்பா யூகே, இத்தாலி, ஆஸ்திரியாங்கிற மாதிரி நாடுகளுக்கு விற்கிறதுல எந்த லாபமுமே இல்லை. ஏன் அப்படின்னா நீங்க திரும்ப திரும்ப சொல்றீங்க ஏற்றுமதி அதிகமாயிருச்சு. குறிப்பா சொல்ல போனா ஏற்றுமதி ஒரு காலத்துல வந்து அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வெறும் முந்நூறு மில்லியன் டாலர்ஸ் தான் இருந்துச்சு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பதினோரு பில்லியன் டாலராக அதிகமாயிருக்கு. எவ்வளவு பெரிய பெருமைக்குரிய விஷயம். அதாவது முந்நூறு மில்லியன்ல இருந்து பதினோரு பில்லியன் வரைக்கும் அதிகமாயிருக்கு. ஆனா ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா செல்போன் வேணும் அப்படின்னா நாம வெளிநாட்டுல இருந்தா இறக்குமதி பண்ணிட்டு இருந்தோம். பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இறக்குமதி மூணு புள்ளி ஆறு பில்லியனா இருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒன்னு புள்ளி ஆறு பில்லியனா குறைஞ்சிருச்சு. இப்போ நம்ம செல்போன்ல இறக்குமதி எல்லாம் பண்றது இல்ல, நாமளே தயாரிக்கிறோம். இது எவ்வளவு முக்கியமான விஷயம், எவ்வளவு பெரிய இந்தியாவுக்கு பெருமையான விஷயம் அப்படின்லாம் தான் அவங்க சொன்னாங்க. ஆனா ஆக்சுவலி எடுத்து பார்த்தா இது அப்படியே மொத்தமா ரிவர்ஸா இருக்கு. மொத்த ஸ்பேர் பார்ட்ஸ் இறக்குமதியும் மொத்த ஏற்றுமதி செல்போன் ஆகுது பாத்தீங்களா, இந்த நெட் வேல்யூன்னு சொல்றாங்கல்ல, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் நடக்கக்கூடிய நெட்டு, இந்த நெட்டு ஈக்குவலா இருக்கு அப்படின்னு சொல்லி ரகுராம் ராஜன் சொல்றாரு. ஆனா கவர்மெண்ட் சைட்ல இருந்து சொல்றாங்க அப்படின்னா இல்ல இல்ல ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் தான் நம்ம இறக்குமதி பண்றோம் அப்படிங்கிறாங்க. ஆனா ரகுராம் ராஜன் சிக்ஸ்டி பர்சன்டேஜ்க்கு அதிகமா இவங்க இறக்குமதி பண்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த எலக்ட்ரானிக் ஐட்டத்தை இறக்குமதி பண்ணி அதை அசம்பிள் பண்ணி அதை விற்கிறதுனூடாக லேபர் ஃபோர்ஸே டீக்ரேட் ஆகுது அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாம எக்ஸ்போர்ட் இம்போர்ட்லயும் பேலன்ஸ் தான் இருக்கே தவிர எக்ஸ்போர்ட் இம்போர்ட்ல நமக்கு லாபமே இல்லை, நமக்கு ஒரு சர்ப்ளஸே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் ரகுராம் ராஜன் வந்து சில கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. அப்போ இவ்வளவு நாளா நாம என்ன நினைச்சிருந்தோம், இவர் மேக் இந்தியா திட்டத்துல எல்லாமே இந்தியாவில் உருவாக்கப்படுது, எல்லாமே இந்தியாவில் உருவாக்கப்படுதுன்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க.
இது முழுக்க முழுக்க பொய் அப்படின்னு ராகுல் காந்தி இந்த கருத்தை நேரடியாகவே பார்லிமெண்ட்ல அவருடைய ஐபோன் எடுத்து வச்சு காமிச்சிருக்காரு. இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சாம்சங், அதே மாதிரி வந்து ஃபாக்ஸ்கான், இது மாதிரியான பல நிறுவனங்கள் செல்போன் தயாரிக்கிறதுக்கு இருக்காங்க. இப்போ இந்த நிறுவனங்கள் இங்கே செல்போன் தயாரிப்பது, இதுக்கான ஸ்பேர் பார்ட்ஸ் எங்க இருந்து இறக்குமதி பண்ணப்படுது? அப்போ தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்களோ இல்லை கர்நாடகா மாதிரியான மாநிலங்களோ, உத்தரப்பிரதேசம், குஜராத், மகாராஷ்டிரா, இந்த மாநிலங்கள் எல்லாமே சொந்தமாக மொபைல் போனை மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழே உருவாக்கல, இவங்க அசம்பிள் தான் பண்றாங்க அப்படின்னு சொல்லி ஆதாரப்பூர்வமான தகவல் இப்போ வெளியே வந்திருக்கு. இப்போ இது நம்ம ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டுகளுக்கு முன்னாடியே ரகுராம் ராஜன் ரொம்ப டீட்டெயிலாக அறிக்கை கொடுத்தாரு. நீங்கள் தயவு செஞ்சு செல்போன் உற்பத்தி ஆகுது, செல்போன் உற்பத்தி ஆகுது, மேக் இன் இந்தியா வந்து ஒரு சக்சஸ்ன்னு சொல்லாதீங்க, இது முழுக்க முழுக்க பொய் அப்படிங்கிறாரு. இது இதோட நினைச்சா அப்படின்னா கிடையாது. Textile, battery cell, mobile, automobile, இது மாதிரி பல துறைகளில் எக்கச்சக்கமான கோடிகள் இன்சென்டிவ்ஸாக பெற்ற உற்பத்தியாளர்கள் எந்த பொருளையுமே உற்பத்தி பண்ணாம அசம்பிள் மட்டும் பண்ணி வெளிநாட்டுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதுல இந்தியாவில் ரொம்ப சீப்பான லேபர், அவங்களுக்கு எந்த மூளையும் பயன்படுத்த வேண்டியது கிடையாது. அங்கிருந்து பொருளை வாங்கி செட் பண்ணி வித்தா போதும். அப்போ பத்தாயிரம் பாஞ்சாயிரத்துக்கு சீப்பான லேபரை வந்து உற்பத்தி பண்ணிட்டு இருக்காங்களே தவிர ஒரு செல்போனை முழுசா உற்பத்தி பண்ணணும் அப்படின்னா ஸ்கில்டு லேபர்ஸ் அசம்பிள் பண்ணணும். இந்தியாவில் எக்கச்சக்கமான ஸ்கில்டு லேபர்ஸ் இருக்காங்க. அவங்கள அசம்பிள் பண்ணி அவங்கள வேலைக்கு எடுத்து அவங்களுக்கு ஒரு முதலீடை போட்டு ஒரு செல்போனை முழுக்க முழுக்க அவங்களே தயாரிக்கக்கூடிய இடத்துக்கு நகர்த்தாம வெளிநாடுகள்ல இருந்து கொண்டு வந்து அசம்பிள் பண்றதனூடாக இங்க இருக்கக்கூடிய ஸ்கில்டு லேபர்ஸை டீக்ரேட் பண்றாங்க. இன்னும் கொஞ்சம் நல்ல ஸ்கில்டு லேபர்ஸ் என்ன பண்ணுவான், அவன் இங்க உட்காந்து அசம்பிள் பண்றதுக்கு பதிலாக அமெரிக்காலேயோ சைனாவிலேயோ போய் செல்போன் தயாரிக்கிற நிறுவனத்திலே போய் வேலைக்கு சேர்ந்துருவான். எதுக்கு இந்தியாவில் உட்காந்துக்கிட்டு ஒரு சீப் லேபராக பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு உட்காந்துட்டு பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு உட்காந்துட்டு செல்போன் அசம்பிளிங் பண்ணிட்டு உட்காந்துருக்கணும்? நான் நேரடியாக வெளிநாட்டில் போய் உட்காந்து ஒரு பெரிய கம்பெனிக்கு போய் ஒரு ஸ்கில்டு லேபராக வந்து ஒர்க் பண்ண போகிறேன். இப்போ அமெரிக்கா முழுக்க சாஃப்ட்வேர் கம்பெனிஸ் இருக்குது. அங்கே வந்து சிலிக்கான் வேலி முழுக்க இந்தியர்கள் தான் உட்காந்துருக்காங்க. நீங்கள் ஜெர்மனில் இந்தியர்கள் தான் உட்காந்துருக்காங்க. கொரியாவுக்கு போனால் சவுத் கொரியாவில் இந்தியன்ஸ் அதிகமாக இருக்காங்க. ஸோ இப்போ இவங்க எல்லாருமே வந்து ஸ்கில்டு லேபர்ஸ் மூவ் ஆகிட்டே இருக்காங்க. எங்கெங்கெல்லாம் டெக்னாலஜி, எங்கெங்கெல்லாம் மேனுஃபேக்சரிங் வந்து ரொம்ப ஆர்கானிக்காக நடக்குதோ அந்த ஆர்கானிக்கான நடக்கக்கூடிய மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ்க்கு போயிட்டே இருக்காங்க. அப்போ இந்தியாவில் ஆர்கானிக்கான மேனுஃபேக்சர்ஸே இல்லை. இந்தியாவில் வெறும் அசம்பிளிங் யூனிட் மட்டும் இருக்கு. அசம்பிளிங் யூனிட் இருக்கிறதுக்கு இங்கே அறிவாளிகள் எப்படி இந்த ஊரில் இருப்பான்? அவன் ஐஐடியில் படிப்பான், ஐஐஎம்ல படிப்பான், ஜேஎன்யூல படிப்பான், சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில் படிப்பான். அரசாங்க பணம் கொட்டி குமிச்சு ஐஐடி ஐஐஎம் நடத்திக்கிட்டு இருக்கும், இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸ் நடத்திக்கிட்டு இருக்கும். அதில் படிச்சு முடிச்சுட்டு எனக்கு இங்கே ஸ்கில்டு வேலையே இல்லை, டாட்டா நான் அமெரிக்கா போறேன்னு போயிடுவான். அப்போ ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான கோடிகளை போட்டு இந்த அரசு கல்லூரிகள் நிறுவனங்கள் எல்லாம் நடத்தி அறிவாளிகளை உருவாக்குவது என்பது இந்தியாவுக்கு பிரயோஜனமா இருக்கானா? இந்தியாவுக்கு பிரயோஜனமா இல்லை, அது முழுக்க முழுக்க அமெரிக்காக்காரனுக்கு தான் பிரயோஜனமா இருக்கு. அப்ப இந்தியாவில் இருக்கக்கூடிய லேபர்ஸ் என்ன பண்றாங்க, அவங்கள வந்து இது மாதிரியான செமி ப்ராடக்ட்ஸை கொண்டு வந்து அசம்பிள் பண்ணி விற்கிறதுல ஒரு பெரிய லேபர் கூட்டமாக இந்த மோடி அரசாங்கம் மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழே மாத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இது மொபைல் போன் துறையில மட்டும் கிடையாது, எல்லா துறைகளிலும் இதுதான் நடந்துட்டு இருக்கு. வெளிநாடுகளிலிருந்து மட்டுமே இறக்குமதி பண்ணி இந்தியாவில் இருக்கக்கூடிய உற்பத்தியை மடைமாத்திர வேலை தான் இவங்க பண்ணியிருக்காங்க. இது முழுக்க முழுக்க யாருக்கு லாபம் அப்படின்னா, இந்த தொழிலில் எந்த விதமான முன் அனுபவம் இல்லாத சில புது கார்ப்பரேட் கம்பெனிகள் இருக்காங்க பார்த்தீங்களா? இப்போ அந்த கார்ப்பரேட் கம்பெனிகள் என்ன பண்ணுவாங்க, இது மாதிரி ஏஜென்ட் மாதிரி எடுத்து வெளிநாடுகள்லேருந்து பொருளை வாங்கி இங்கே சீப் லேபரை வச்சு கன்வெர்ட் பண்ணி வெளிநாடுகளுக்கு விற்று பெரிய லாபத்தை அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதனோட இந்திய அரசாங்கத்துக்கு கொஞ்சம் வரி வரும், இல்லாமல்லாம் இல்லை. ஆனால் லேபர், இந்தியன் இந்திய மக்கள் என்ன ஆவாங்க? அவன் கடைசி வரைக்கும் ஒரு துறையில ஒரு பொருளை உற்பத்தி பண்ண தெரியாத முட்டாளாவே கடைசி வரைக்கும் வைக்கப்படுவாங்க. இதுதான் இந்தியாவுக்கு மிகப்பெரிய பின்னடைவு. உங்களுக்கு வரி வரலாம், வரி குறையலாம், வரி அதிகமாகலாம், அதெல்லாம் வந்து only technical factors, monetary factors. அந்த மானிட்டரி ஃபேக்டர்ஸ் எல்லாம் விடுங்க. இந்தியாவினுடைய லேபர் ஃபோர்ஸ் என்னவாக போகுது? இன்னைக்கு நம்மளுடைய பக்கத்து நாடு சைனா, அவனால ஏன் எல்லா ஸ்பேர் பார்ட்ஸையும் உற்பத்தி பண்ண முடியுது? அந்த ஸ்கில்டு தன்மை அவன்கிட்ட எப்படி வருது? அவனே எல்லாத்தையும் உற்பத்தி பண்றான். அவன் அமெரிக்காவிலிருந்து ஒரு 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 டெக்னாலஜியை கடன் வாங்கிட்டு வரதில்ல, வேற எங்கேருந்து கடன் வாங்கிட்டு வரதில்ல. அப்படியே சில டெக்னாலஜி அமெரிக்காவில் வந்தாலும் அதே சேம் டெக்னாலஜி எப்படி சைனால உருவாக்கலாம் அப்படின்னு அவன் யோசிக்கிறான். ஆனால் நம்மால் என்ன பண்றான்னா, அந்த டெக்னாலஜி இந்தியாவில் ஒரு கம்பெனிக்கார உருவாக்குறான்னா அவன்கிட்ட போய் வேலை பார்க்கலாம் அப்படின்னு தான் இருக்கான். இது முழுக்க முழுக்க இந்தியாவுக்கு, இந்தியனுடைய லேபர் ஃபோர்ஸுக்கு மிகப்பெரிய பின்னடைவு. மோடி அரசாங்கம் மேக் இன் இந்தியா அப்படிங்கிற திட்டத்தின் கீழே முழுக்க முழுக்க அசம்பிளிங் வேலை தான் பார்க்குறாங்களே தவிர எதையும் உற்பத்தி பண்றதில்லை அப்படின்னு ஆதாரப்பூர்வமாக வெளியாகிருக்கு.